வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல பொதுவான விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பெண்களுக்கு எங்கு மச்சம் இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பத்தி தெரிந்து கொள்ளலாம். முதலில் நெற்றியில் மச்சம் இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பத்தி தெரிந்து கொள்ளலாம். அதுவும் நெற்றியின் நடுவில் மச்சம் இருந்தால் அவர்களுக்கு எப்பொழுதும் அதிகார மிக்க பதவி அவர்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். அதிகாரம் மிக்க பதவியால் இவர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்னும் எண்ணம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவர்களுக்கு பணவரவு வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் இவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும். இவர்களுக்கு ஆடம்பர வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். இவர்கள் செய்வது எல்லாமே இவர்களுக்கு வெற்றியை அள்ளி தரக்கூடியதாகவே இருக்கும். வெற்றியாளர்களாக திகழக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். நெற்றியின் நடுவில் மச்சம் இருந்தால் அவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாகவே இருப்பார்கள். இதுவே நெற்றியின் வலது பக்கத்தில் மச்சம் இருந்தால் அவர்களுக்கு வறுமைகள் கண்டிப்பாக வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவர்கள் நேர்மையுடன் வாழக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள். நெற்றியில் வலது பக்கத்தில் மச்சம் இருந்தால் அந்த பெண்களுக்கு எப்பொழுதும் வறுமை இருக்கக்கூடியதாகவே இருக்கும். இவர்களுக்கு நேர்மை எப்பொழுதும் இருக்கும். இதில் நெற்றியின் நடுவில் மச்சம் இருந்தால் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்றே தெரிவிக்கப்படுகிறது. இடது தாடையில் மச்சம் இருப்பவர்கள் பார்ப்பதற்கு வசீகர தோற்றமும் அழகான முகமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதனால் இவர்களை மற்றவர்கள் விரும்பக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். எல்லோருக்கும் இவர்களை பிடித்த மாதிரி இருக்கக்கூடியதாகவே இருக்கும். இடது தாடையில் மச்சம் இருந்தால் அவர்கள் எப்பொழுதும் வசீகர தோற்றத்தை பெற்றவர்களாகவே இருப்பார்கள். எல்லாருக்கும் இவர்களை பிடித்த மாதிரியே இருக்கும். மற்றவர்கள் இவர்களிடம் நெருங்க ஆசைப்படுவார்கள். நல்ல குணங்களை பெற்று மற்றவர்களுக்கு உதவும் தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இடது தாடையில் மச்சம் உள்ளவர்கள் எப்பொழுதும் நல்லவர்களாக இருக்கிறார்கள். வலது தாடையில் மச்சம் இருந்தால் அவர்கள் பிறரால் வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எப்பொழுதும் வலது தாடையில் மச்சம் பெற்றவர்கள் மற்றவர்களின் வெறுப்பை சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களும் வெறுப்பு உடையவர்களாகவே இருக்கிறார்கள். இந்த பதிவில் நெற்றியில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் வலது கன்னத்தில் மச்சம் இருந்தால் என்னவாகும் என்பதை பற்றியும் இடது தாடையில் மச்சம் இருந்தால் என்னவாகும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.